தமிழகத்திலே நாற்பதுக்கு நாற்பது என்று எம்பிக்களை கொடுத்த தமிழக மக்களுக்கு தண்டனையாக மின் கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறது தமிழக அரசு. கிட்டத்தட்ட ஐந்து சதவிகிதம் மின் கட்டண உயர்வு இருக்க போகிறது. ஏற்கனவே குறிப்பாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மிக கடுமையான நெருக்கடியை சந்தித்து வருகிறார்கள் மின்சார கட்டண உயர்வால். சொத்து வரி, பத்திரப்பதிவு உயர்வு, கட்டணம் உயர்வு, மின்சார கட்டணம் உயர்வு என்பது திரும்ப திரும்ப குறிப்பாக நடுத்தர ஏழை மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்கள் மேல் சுமத்தி கொண்டிருக்கிறது. ஆறாயிரம் கோடி ரூபாய் கூடுதல் வரியாக கிடைக்கும் என சொல்கிறார்கள் மின்சாரத்துறைக்கு. ஆனால் இது முழுக்க முழுக்க எந்த விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றால், குறிப்பாக போக்குவரத்திலே அத்தியாவசிய பொருட்களை இங்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கின்ற அந்த போக்குவரத்து கட்டணம் என்பது கடுமையாக உயரப்போகிறது. இவை மட்டும் இல்லாமல் தொழில் நிறுவனங்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற சுமை போதாது என்று இப்போது இந்த மின்கட்டண உயர்வால் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுடைய விலையும் உயரப்போகிறது. பல்வேறு விதங்களில் மக்களை பாதிக்கக்கூடிய இந்த மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை. நிதி சுமை அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக அரசு ஜிஎஸ்டி வரி வசூலில் உத்தரப்பிரதேசத்தை விட கீழாக இருக்கிறது. என்ன காரணம்? இங்கு தமிழகத்திலே நிதி நிலைமையை வந்து நாங்க திராவிட மாடல், நாங்க சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய நிதி விற்பனர்களை எல்லாம் வச்சு கமிட்டி போடுறோம் அப்படின்னு முதல் பட்ஜெட்ல அறிவிச்சாங்க. இதுவரைக்கும் அந்த சர்வதேச முக்கியஸ்தர்கள், நிதி விற்பனர்கள் அவங்க என்ன அந்த அரசாங்கத்துக்கு வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அப்படி இருக்கு. அதாவது தமிழக அரசு தான் இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய ஒரு அரசு. இந்தியாவில் அதிகமாக கடன் வாங்குறது மட்டும் இல்லை, இன்றைக்கு அதிகமான மின் கட்டணம், சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறை என்பது இன்று மக்கள் தனியாக வீடு கட்டுவதை விட்டு அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏனென்றால் அது பட்ஜெட்டு பிளஸ் நம்மளுக்கும் லேண்ட் சேவ் ஆகுது. ஆனால் அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்கி கொண்டிருக்கிற மீது கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கும் அதிகமான வரி வந்து அதில் விதிக்கப்படுகிறது. இந்த மாதிரி எல்லா தரப்பு மக்களுமே பாதிக்கப்படக்கூடிய விஷயமா தான் இந்த அரசு செஞ்சிட்டு இருக்காங்க. இவர்கள் எது செய்தாலும் அதற்கு பழியை தூக்கி மத்திய அரசு மேல போடுறது வாடிக்கை. மின்சார கட்டண உயர்வா உதய திட்டம், உதய திட்டம் என்ன மின்சார கட்டணத்தை ஏத்த சொல்றாங்களா? இல்ல, நீங்க மக்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மின்சாரத்தை ஒழுங்குபடுத்துங்கன்னு சொல்றாங்க. என்ன அர்த்தம்? இலவசமா யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறீங்களோ, யாருக்கு எத்தனை கொடுக்குறீங்கிற கணக்கு வந்து வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. இது எப்படிங்க உதயோட கட்டுப்பாடாகும்? யாருக்கு எத்தனை கொடுக்கிறீர்கள் என்பதை கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு மட்டும்தான் மத்திய அரசு சொல்லுது. உடனே நாங்க விலை விலை என்ன சொத்து வரி ஏத்துனா மத்திய அரசு, மின் கட்டணத்தை ஏத்துனா உதய திட்டத்துல சொன்னாங்க. சரி, அப்ப நாங்க மத்ததெல்லாம் சொல்றோம், புதிய கல்விக் கொள்கை சொல்றோம், ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ஒரே நாடு ஒரே தேர்தல் மத்திய அரசு சொல்லுது, ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? இதுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து மத்திய அரசு சொல்றதை கேட்கறேன்னு சொல்றீங்கல்ல. அதனால தமிழக அரசு அவர்கள் மீது மக்களுடைய கோபம் வராமல் இருப்பதற்கு, பழியை திசை திருப்புவதற்காக இந்த வேலையை பண்றாங்க. முன்னூறு சதவிகிதம் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலுல கொடுத்ததை விட முன்னூறு சதவிகிதம் மத்திய அரசு திட்டங்கள் வாயிலாக தமிழக அரசு கிடைச்சிருக்கு. வரி நிதி பகிர்வு கிட்டத்தட்ட நூத்தி எழுபது சதவீதத்திற்கு மேல பத்து வருஷத்துல அவங்க கூட்டணியில் இருந்ததை விட அதிகமா வந்து tamilnadu கிடைச்சிருக்கு. அதனால இந்த இந்த மக்களை திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி பல்வேறு கதைகளை சொல்றதா அவங்களுக்கு பழக்கம் தான்.